பதினேழாவது அனைத்துலக சிலம்ப போர்க்கலை கலாச்சார போட்டி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கிண்ணத்தை மலேசியா சிலம்ப போர்க்கலை அணி வெற்றி வாகை சூடியது. மலேசியா நீலாய் மேசம்மாள் பேரங்காடி வளாகத்தில் கடந்த மூன்று தினங்களாக நடைபெற்ற இப்போட்டியில் இரண்டாவது மூன்றாவது இடங்களை இந்தியா மற்றும் இந்தோனேசியா நாட்டு அணிகள் வென்றது. இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக நேற்று நிறைவு செய்து வைத்து பேசிய மலேசிய சிலம்ப போர்க்கலை பேரவைத் தலைவர் ஆதிமகா ருத்ரவீரன் முரளிதரன், இப்போட்டியை கடந்த ஆறு ஆண்டுகளாக மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்றம் ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் வேளையில் ஏழாவது ஆண்டாக இப்போட்டி அனைத்துலக சிலம்ப போர்க்கலை சம்மேளனம் இணை ஏற்பாட்டில் நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சம்மேளனம் இவ்வாண்டு தொடக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு பெற்று அதன் முதல் போட்டி விளையாட்டாக இப்போட்டி விளங்குகிறது. சிலம்ப போட்டி இருவகையாக நடத்தப்படுவதாக குறிப்பிட்ட முரளிதரன், முதலாவது தொடுமுறை போட்டி, அடுத்து இன்று நடைபெற்றது சிலம்ப பாரம்பரிய கலாச்சாரத்தை மையமாக கொண்ட போட்டியாகும். இதன் வழி நமது பாரம்பரிய உடை, மரியாதை, அதற்கான நடைமுறை ஆகியவற்றை உள்ளடக்கிய அம்சங்களை கொண்டுள்ளது. இதன் மூலமாக இளைய தலைமுறையினர் மத்தியில் நலிந்து வரும் நமது பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சாரங்கள் யாவை என்பதை அவர்களிடையே கொண்டு சேர்ப்பதும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் ஆகும் என கூறினார். இந்த அனைத்துலக ரீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இப்போட்டி மலேசிய கல்வி அமைச்சு, மலேசிய இளைஞர் விளையாட்டு அமைச்சு ஆகிய அரசு தரப்புடனும் அனைத்துலக பாரத சிலம்ப கவுன்சில், பாரத் சிலம்ப இயக்கம், தமிழ்நாடு சிலம்ப பேரவை, இந்தோனேசிய பாலி ஆனந்த் ஆசிரமம் போன்ற சிலம்ப அமைப்புகளின் ஆதரவோடு நடைபெறுவதாக மகாகுரு முரளிதரன் கூறினார். இதனிடையே இதன் ஏற்பாடுகள் குறித்து பேசிய இப்போட்டி ஏற்பாட்டுக்குழு தலைவர் மாஸ்டர் இந்திரஜித், இப்போட்டி வயது அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கெடுத்த சிலம்ப வீரர்கள் அனைவரும் சிலம்ப சாகசங்களை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி பார்வையாளர்களை அசர வைத்தனர் என கூறினார். இப்போட்டியில் இறுதி வரையில் கலந்து கொண்ட மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்ற தேசிய துணைத் தலைவர் சிலம்ப பிரதான குரு சுரேஷ் பாலகிருஷ்ணன், அனைத்துலக பாரத சிலம்ப கவுன்சில் தலைவர் சிலம்ப செம்மல் கலை முதுமணி ஆர் முருகக்கனி ஆசான்.
போர்க்கலை மன்றம் இதை வந்து ஒரு பெரிய போட்டியாக கொண்டு வரணும் உலகம் பூரா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்மளுடைய கலை வந்து தோய்வு அடைந்து விடக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் வந்து அதோடைய அக்ரெசிவ் நிலை வந்து கூடும், ஆனால் கலையோட அடிப்படை விஷயங்கள் மாறி போயிடும். ஆனால் இது வந்து அடிப்படை விஷயங்கள் வந்து இன்னும் பெருசாக நல்லா அழகாக வரும். அதே சமயத்தில் கலைகளுடைய வளர்ச்சியும் கூட இருக்கும். ஸோ அது நோக்கத்தில் இந்த பெர்தண்டிங்கான் பெஸ்தா அப்படின்னு சொல்லி கலை கலாச்சார விளையாட்டு முறையாக நம்ம வந்து இதை கிட்டத்தட்ட இது ஏழாவது ஆண்டு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நமக்கு ஆதரவு நிறைய இயக்கங்கள்லேருந்து ஆதரவு கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது Global one Original People Indians Organisation இருக்கு இல்லையா, அவங்க மூலிமா அவங்க வந்து நமக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெண்டிடிக்கான் மலேசியாவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க, கமந்திரியான் பில்லியர்ட் அண்ட் சுத்தான். அடுத்து இந்தியாவிலேருந்து பார்த்தீங்களா பாரத் சிலம்பம் அசோசியேஷன், அடுத்து அகில பாரத சிலம்பம் கவுன்சில், அவங்களும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதோட இந்தோனேஷியாவில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆனந்த் ஆசிரமம், அவங்க வந்து பெரிய அளவிற்கு பள்ளிகள் எல்லாம் வச்சு நடத்தி செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய ஆதரவும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதோட கிருப்பாலு யூனிவர்சிட்டி, ஒரிசாவில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய கிருப்பாலு யூனிவர்சிட்டியிலேருந்தும் நமக்கு ஆதரவு தெரிவித்து நம்ம இந்த போட்டியை உலகம் பூரா கொண்டு வர்றதுக்கு அவங்களுடைய ஆதரவும் அவங்களுடைய ஒத்துழைப்பும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்
வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஏழாவது போர்க்கலை கலாச்சார போட்டியில் கலந்துருக்கோம். ஸோ இந்த போட்டி வந்து இரண்டு நாள் நடைபெற்றது. ஸோ இந்த போட்டியில் மலேசியா, இந்தியா, இந்தோனேஷியா இந்த மூணு நாடுகள்லேருந்தும் நம்மளுக்கு பார்ட்டிசிபெண்ட் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இது மூலிமா என்ன நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, நிறைய மற்ற நாட்டிலேருந்து வர சிலம்ப வீரர்கள் கூட நம்மளுக்கு ஒரு நல்ல உறவு ஏற்படுது. ஸோ இந்த கலையை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்துறதுக்கு இந்த ஒரு போட்டி வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு பாதையை வந்து வகுத்து தருது. அது மட்டும் இல்லாமல் கலாச்சார போட்டி அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாணவர்களிலிருந்து புது புது கிரியேட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. புது புது சிந்தனைகள் வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. சொந்தமாக வந்து இப்போ எங்களே பார்த்தீங்கன்னா சொந்தமாக இந்த மாதிரி உடைகள் வந்து நாங்கள் தயார் பண்ணி இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்குது. ஸோ இது ஒரு நல்ல கிரியேட்டிவ் வந்து நம்ம வெளிக்கொணர்றதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இந்த போட்டி அமையுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவர்களுக்கு இந்த போட்டி மூலிமா வந்து கோகோ மார்க்ஸ் கிடைக்குது. ஸோ அது வந்து அவங்களோட அகடமிக்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து உறுதுணையாகவும் அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ஊக்குவிப்பாகவும் இந்த போட்டி வந்து அமையுது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மாஸ்டர் இந்திரஜித், மலேசியன் சிலம்பம் போர்க்கலை கவுன்சில் அண்ட் இன்டர்நேஷனல் சிலம்பம் போர்க்கலை ஃபெடரேஷனோட ஆர்கனைசிங் கமிட்டி தலைவர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதினோராவது மாதம் அஹ், முடிந்த பதினாறு பதினேழில் வந்து நம்மளுடைய international tournament championship Fiesta twenty twenty four வந்து அஹ், நீலாய் மெஸ்ஸா மாலில் நம்ம நடத்தினோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு மேலே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூணு கண்ட்ரி கலந்துக்கிச்சு. முக்கியமாக மலேசியா.